ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து என்னோட சேனல்லையும் சரி அக்காவின் சமையல்லையும் நிறைய பேர் என்ன கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க அப்படின்னா, உங்க வனிதா சித்தி கல்யாணத்துக்கு வரலையா, எப்போ வனிதா வராங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதில் கேட்டிருந்தீங்க. இதுலேயுமே வந்து நீங்கள் இன்னும் ஊருக்கு போகலையா, நீங்கள் எப்போ போறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரொம்ப அக்கறையாக கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய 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 ஒரு நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து இந்த கல்யாணம் வந்து எல்லாருமே என்ன சொல்றீங்கன்னா, நம்ம வீட்டு கல்யாணம், நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி இருக்கு, ஒவ்வொரு ஃபங்க்ஷனையும் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து கண்ணுல இருந்து தண்ணி வந்துருச்சு அப்படின்லாம் சொல்றீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இது வந்து கடவுளோட கட்டளைன்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு சொல்லுவாங்க இல்லையா, என்னதான் இதா இருந்தாலும் யார் யாருக்கு என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தலையெழுத்துல இருக்கும். ஸோ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் இருக்கு அப்படிங்கிற முடிச்சு வச்சிருக்காரு கடவுள். ஸோ அதனால நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட பிரார்த்தனையா இருக்கு. நீங்களும் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இல்லாம அங்க கல்யாணம் நடக்குமா அப்படின்றது கண்டிப்பா இருக்காது. ஏன்னா எப்படின்னா ஒருத்தவங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நான் வந்து அதில் வந்து அக்காவோட வீட்டில் வந்து நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நான் ஒரு பெரிய பங்கா இருப்பேன்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா அவங்க ஒவ்வொருவோட ஸ்டெப் பை ஸ்டெப்புமே வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா வந்து அப்பா இல்லாம ஒரு ஸ்டேஜ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் வந்து நிறைய டைம்ல நான் உணர்வேன். என்ன எனக்கு வந்து ஞாபகம் வருதுன்னா, எனக்கு மாமா பேசும்போது எனக்கு ஞாபகம் வருது.
அப்புறம் நான் சாதனாக்கு கல்யாணத்துலயும்
இருடா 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 தங்கம், அப்புறம் பேசலாம், அம்மா பேசிக்கிறேன். அப்புறம் அம்மா மறந்து போயிருவேண்டா தங்கம்.
என்ன அது வந்து
இருங்க இருங்க இருங்க, நான் பேசிக்கிறேன் அம்மா. என்ன அப்படின்னா, எனக்கு வந்து மாமா சொன்னதுதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. எங்க அக்கா வீட்டுக்காரு அவங்க இறக்குற ஒரு 2-3 நாள்ல என்ன சொன்னாங்கன்னா, வனிதா என் பிள்ளைங்களை வந்து நீ விட்டுறாத, நீ விட மாட்டேன்னு எனக்கு தெரியும், கை விட்டுறாத, நீ பார்த்துப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி எங்க மாமா என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி என்னன்னா, நம்ம அக்கா கூட பிறந்த அக்கா, நம்ம வயிற்றுல பிறந்தாதான் பிள்ளைங்க அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. செல்லக்குட்டி இருடி தங்கம், இருமா இருமா, இருடா இருடா, வைமா, ஆட்டாத இங்கிட்டு வா. ஏன் அதை எடுக்கிற? ஐயய்யய்ய, சாரி. ஏன்னா வந்து 2 குட்டீஸை வச்சுட்டுலாம் வீடியோ எடுக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. எப்படியோ வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, என்னன்னா நம்ம வயிற்றுல பிறந்தாதான் பிள்ளைங்க அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அவங்களும் நம்மளோட பிள்ளைங்க அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வந்து சின்ன குழந்தையிலேருந்து நாங்கள் வந்து அவங்கள பார்த்து எடுத்து வளர்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம அக்கா பிள்ளைக்கு வந்து கல்யாணம் நடக்கிறப்ப நம்ம போகாமலாம் அங்கே ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ நான் இங்கே வெந்து நொந்து அவ்வளோதான், நான் நூலாயிருவேன், நூடுல்ஸ் ஆயிடுவேன்னு வச்சுக்கோங்களேன் நான் போகலை அப்படின்னா. ஏன்னா நான் ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கு 2 தடவை போயிடுவேன். இப்போ பாப்பா இருக்கனால 2 வருஷம் போகலை.
ஸோ அதனால் நாங்கள் வந்து கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். என்னைக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே வந்து நாங்கள் வந்து கிளம்புறோம். சண்டே நைட்டு வந்து ஃப்ளைட்டு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் எல்லாருமே கேட்டிருந்தீங்க எப்போ போகிறீங்க அப்படின்னு. அதனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டீன் அப்படியே வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். பேக்கிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து அவந்திகாக்கோட ஃபுட்டு வந்து என்னென்ன நான் கொண்டு போகிறேன் அப்படின்றத கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வந்து இங்கேயே நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து ஃபுட்டு வந்து சப்போஸ் செட் ஆகாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, லூஸ் மோஷன் எதுவும் போயிடும் அப்படின்றதுக்காக இங்கேயே எல்லாத்தையும் வந்து செட் பண்ணுறேன். இங்கே பாருங்களேன், அவங்க அப்பா வந்துட்டாங்க. அதனால அவங்க அப்பாவே இந்த பிள்ளை பார்க்குது பாருங்களேன். ஹாய் சொல்லுமா. இந்த பிள்ளை இருக்கு பாருங்களேன், நம்ம வந்து ஃபுல் டே வந்து வச்சிருக்கிறோம். எனக்கு இந்த கையே வலிக்குது பாருங்க. ஏன்னா சமைக்கும் போதெல்லாம் இந்த கையில பிடிச்சிக்கிட்டே தான் நம்ம வந்து சமைக்கிற மாதிரி இருக்கு. பாத்தீங்கன்னா அவங்க அப்பா போறப்ப பாத்தீங்கன்னா அப்பா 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 அப்பாங்குது, அவங்க ரூமை போய் தட்டுது. ஸோ நம்ம வந்து ஃபுல் டே பாக்குறோம். நம்மள வந்து அம்மான்னு இன்ன வரையில சொல்லலை. அவங்க அப்பா பாத்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல வந்து தூக்கி கொஞ்ச நேரம் கொஞ்சுவாரு. ஆனா இப்ப பாத்துக்கோங்க, அவங்க அப்பா வந்து அப்பா அப்பா அப்பாங்கிறது. அப்படி வெளியில கிளம்பிட்டாருன்னா போதும் உடனே கிளம்பிடுறது இந்த குட்டி. பாத்தீங்களா? சொல்லு அப்பா அப்பா சொல்லுமா, அப்பா அப்பா. எங்கடா அப்பா?
அப்பா அம்மா இங்கே வா வா, அப்பா அப்பா இங்கே வா வா, அண்ணே இங்கே வா வா.
அப்பா அப்பா அப்பா. ஓகே. அதனால இப்போ வந்து நம்ம எல்லா வேலைகளையும் வந்து ஒரு 3 நாள் தான் இருக்கு. அதனால வந்து எல்லா வேலைகளையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போகணும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஜாக் எப்போ வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் 3 பேர் தான் போகிற ஐடியாவில் இருக்கோம்.
பேக்கிங்.
ஜாக் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வருவாங்க. ஆக்சுவலாக வந்து நான் வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து சண்டே தான் வரோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம். 27ஆம் தேதி நைட்டு வந்து ஃப்ளைட்டுன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம வந்து மாற்றி சொல்ல வேணாம் அப்படின்ட்டு நான் வந்து இது பண்ணேன். ஆனால் எங்கள் அக்கா வீட்டு சைடு பார்த்தீங்கன்னா யாருமே நம்ப மாட்றாங்க. 27ஆ, கொஞ்சம் அமைதியா இருங்க. 27ஆம் தேதின்னொடனே யாருமே என்னை நம்பவே இல்லை. இல்லை இல்லை வரல அப்படிலாம் இல்லை, நீ முன்னாடியே வர, இல்லைன்னா அப்புறமேட்டு தான் வர, அன்னைக்கு வந்து சொல்ல மாட்டேன் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இறங்கடா தங்கம்.
அம்மா, நம்ம இந்த vlog முடிச்சுட்டு நம்ம கடைக்கு போலாமா?
ம் ம்
அப்போ அப்பா வேலை போகணும்.
சரி ஓகே. அது என்னன்னா வந்து நம்ம எப்போவுமே வந்து மாற்றி மாற்றி சொன்னதுனால நம்ம உண்மையை சொன்னாலும் இப்பெல்லாம் வந்து யாரும் நம்ப மாட்றாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி ஓகே, நான் வந்து 29ஆம் தேதி நைட்டு வந்துட்டு 30ஆம் தேதி வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, ஓடு அப்பாட்ட ஓடு, அங்கே பாரு அப்பா பாரு, ஓடு அப்பாட்ட ஓடு, இருக்கு நான் ஊற்றி விட்டு வரேன், ஓடு அப்பாட்ட ஓடு, அப்பா கொஞ்சம் கூப்பிடுப்பா வரும் உங்ககிட்ட, வீடியோ எடுக்க விட மாட்டேது, ஓடுறா ஓடு.
சரின்ட்டு சொல்லியிருந்தேன். அதை எல்லாருமே நம்பிட்டாங்க. பார்த்தீங்களா, நாங்கள் சொன்னோம்ல, நாங்கள் வந்து கரெக்டாக தான் சொன்னோம், நீங்கள் இல்லை 30ஆம் தேதி தான் வரீங்க அப்படின்னு சொல்லி. சரி போ, நம்ம வந்து சர்ப்ரைஸ் பண்ண வேணாம்னு நினச்சேன், ஆனால் சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால 29ஆம் தேதி நைட்டு போயிட்டு காலையில் வந்து சர்ப்ரைஸாக நம்ம போய் நிற்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா புடவை வந்து எடுக்கணும், ஏன்னா நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து எடுக்கணும், அதனால நீ வந்து புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை நைட்டு வரியா, புதன்கிழமை போய் எடுக்கலாம் அப்படின்னாங்களா. அப்போ எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ நம்ம வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறோன்ற பேரில் 2 நாள் லேட் ஆகிடுமே, அவங்களுக்கு வந்து நான் அப்புறம் புதன்கிழமை போய் எடுக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் அங்கிட்டு ஒரு நாள் வேஸ்ட் ஆகும், அதனால எதுக்கு நம்மளால 3 நாள் வேஸ்ட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையை சொல்லிட்டேன். இல்லை ப்ராமிஸாக நான் வந்து 27ஆம் தேதி நைட்டு தான் நான் வரேன், திங்கக்கிழமை போய் புடவை எடுக்கலாம் அப்படின்னோடனே அப்புறம் தான் சரி ஓகே உங்கள் வாயாலே ஒத்துக்கிச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்னை வந்து கலாச்சிட்டாங்க. ஸோ அதனால இது ஒரு இது. அதனால ஜாக் வந்து எப்போ வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் வருவாங்க. ஸோ அதனால அவங்க வரல, நாங்கள் 3 பேர் தான் போகிறோம். அப்புறம் எப்படி வந்து அந்த பேக்கை வந்து பாப்பாவோட பேக் வந்து எப்படி மாட்டிட்டு குழந்தைய வந்து ஃபிட் பண்ணுறீங்க, எப்படி வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய இந்த ட்ராவல் பற்றின நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து நான் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணுறேன்.
நம்ம இப்படி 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 வச்சுட்டு ஒரு பாப்பா இங்க இங்கே போட்டு அப்புறம் இங்க கட்டணும். அம்மா அப்புறம் இங்க ஒரு இது
என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அவந்திகாவுக்கு உடம்பு சரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்துருச்சு ஃபீவரு. நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபீவரு. நேற்று உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுருக்குறோம். இப்போவும் பார்த்தீங்கன்னா சூடாக தான் இருக்குது, மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வீட்டில் வந்து அப்படி அப்படியே இருக்குது. எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு சமைக்கணும். மெயினாக வந்து அவந்திகாவோட ஃபுட்டு என்னென்ன எடுத்துகிட்டு போகிறேன்றதை நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? ஓகே வாங்க vlog அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஹர்ஷிதாக்கு வந்து இந்த 2 ஹேர் பேண்டு வாங்கியிருக்கேன். ரெண்டுமே வந்து கிரே கலரில் அவளுக்கு வந்து செட் ஆயிடுச்சு. இதை போடுறா, இது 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 பாசியில் உள்ளது. அவந்திகா பார்க்குறது பாருங்க. உனக்கு வேணுமா? ம், உனக்கு வேணுமாடி பட்டு? ம்,
நல்லா லூஸா இருக்கு.
லூஸாக இருக்கா. இதை இப்படி திருப்பி போடணும், அப்படி திருப்பி போடணும், நீ இப்படி போட்டிருக்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
ஷூ.
இது வந்து ஒரு பேண்ட்டு.
அட ஷூ. அம்மா
டன் டன் டன்.
டன்டடா.
டன் டடாய்.
டன்டடா.
இந்த பேக் பார்த்தீங்கன்னா இதனுடைய ரேட் வந்து 175. இதில் வந்து 50% வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க சஃபீர் மாலில். சரின்ட்டு நேற்று போயிருந்தோம். இது எனக்கு வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை. ஏன்னா நான் வந்து பேக் வந்து அவ்வளோவா வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ கல்யாணத்துக்கு போகிறப்ப நம்ம வந்து யூஸ் பண்ணணும், அதுக்காக இப்போ எடுத்துகிட்டு போகணுமேன்றதுக்காக இது வாங்கியிருக்கேன். இது வந்து இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 81, 50% ஆஃபர்ன்றதுனால. அப்புறம் இங்கே ஒரு ரேக் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்து ஜிப்பு,
நடக்க ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் கிட்ட ஆயிடும். அப்புறம் நான் பெரிய பிளேயர்.
இதில் வந்து இது வச்சுருக்காங்க. எப்பா இன்னும் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன 2 பவுச் இருக்கிற மாதிரி இந்த சைடு இருக்குது.
எது?
அப்புறம் இங்கிட்டு வந்து ஒரு ஜிப்பு வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ பழைய பேக்லையுமே இப்படி தான் இருக்கும். சென்ட்ரு வந்து எதுக்கு எனக்கு வந்து ஒரு பார்ட்டிஷன் மாதிரி இருந்தது, அதுவும் வேண்டாம் அப்படின்ட்டேன். ஏன்னா அது இருந்துச்சுன்னா நம்மளால் நிறைய இது வைக்கலாம், இருந்தாலும் நமக்கு வேண்டாம், இருக்கிறது கொஞ்சோண்டு இருந்தால் மட்டும் பேக்கில் கண்ணா பின்னான்னு வைக்க வேணான்ட்டு இது வாங்கினேன். பேக் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் ஆக்சுவலாக பிளாக் வந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். இது நல்லா இருக்கே, ரொம்ப ஹேண்டியாகவும் இருக்குன்றதுக்காக வாங்கினேன்.
எனக்கு கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ஹேண்டிக்காக பாருங்க. என்ன என்ன வாயை பார்த்துக்கிட்டு பக்க வாயை வச்சுக்கிட்டு பக்க வாயை வச்சுக்கிட்டு.
No need.
இதெல்லாம் நான் வந்து செட் பண்ணி எடுத்து வைக்கணும். இப்படி கண்ணா பின்னான்னு கிடந்துச்சுன்னா ஜாக்கெட்டை என்னால் பதில் சொல்ல முடியாது. 2 பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி வந்து இதில் வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டிங்களோட ட்ரெஸ்ஸு, அப்புறம் நாங்கள் எடுத்துகிட்டு என்னோடய ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து சாரீ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இங்கே வந்து மாட்டிருச்சு. சாரீ, ப்ளவுஸு எல்லாமே அதை வந்து எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் வந்து சின்னதோட ஸ்வெட்டரு, அப்புறம் பால் பவுடரு, அதுக்கப்புறம் இது வந்து எங்கள் அக்காவோட பழைய சேலைங்க 2 இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு போகிறேன். இது பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்கியிருக்கேன். அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் உள்ள இது இதாகிடுச்சு எங்கள் மாமியார் வீட்டில், அதுக்காக இது வாங்கியிருக்கேன். அப்புறமேட்டு என்னோடய ட்ரைபாடு, அப்புறம் நூடுல்ஸு, இந்த ஐட்டம் தான் இதில் வச்சுருக்கேன். ஸோ அதனால் இந்த தடவை நிறைய திங்ஸ் எதுவுமே வாங்காதனால இருக்கிற ஐட்டமே வைக்கிறேன். எக்ஸ்ட்ரா திங்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஷர்மிளா அக்கா வந்து ஊர்லேருந்து வந்தாங்க அப்படின்னா எனக்கு வந்து நிறைய திங்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அவ்வளோவா ஜாமான் எதுவுமே இல்லை. சரி அவங்கள்ட்ட வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20 கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் அவங்க வந்து ஒரு பெட்டி ரெடி பண்ணுறாங்க, எதுக்கு வேஸ்ட்டாக வந்து லக்கேஜை விடுவானே அப்படின்ட்டு அவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அவங்களோடது இருக்கட்டு அப்படி அவங்க எடுத்துகிட்டு வருவாங்கன்றதுக்காக அவங்களோட லக்கேஜை வந்து சேர்த்து எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா லக்கேஜ் வந்து இதுதான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இது பார்த்திங்கன்னா எங்கள் கிறிஸ்மஸ்க்காக வாங்கியிருக்கோம். கிறிஸ்மஸ்க்கு இருக்கிறோமா என்னான்றது தெரியல, நாங்கள் இங்கிட்டு வரோமா என்னன்னு. இருந்தாலும் எங்கள் மாமியாருக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த அலங்கார பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இது இருக்கும். ஆக்சுவலாக அந்த தடவை நான் கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கிட்டு போகணுன்னு நினச்சேன். ஏன்னா அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து பார்த்திங்கன்னா 2008 வாங்கினதப்பா. 2008 வந்து வாங்கினது. அதை வந்து பத்திரமா வச்சுருக்காங்க இன்னமும். இருந்தாலும் சரி, நம்ம இப்போ நிறைய ட்ரெண்டு வந்து நல்லா புதுசாக வந்துருச்சு, ஏன் பழசே ரொம்ப யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 8 ஒரு 15 வருஷம் 14 வருஷம் ஆச்சு, அதே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களே, நம்ம வேறு வாங்கிட்டு போகணுன்னு நினச்சேன். ஆனால் எங்களுக்கு வந்து சுத்தமாக டைம் இல்லை. அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் இயராவது வேறு புது ட்ரீ வாங்கிட்டு போகணுன்னு எனக்கு ஒரு ஆசை. நம்ம புதுசாக வாங்கி எல்லாமே புதுசாக செட் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு போகணுன்னு ஒரு இது இருக்குது. அதுதான், மற்றபடி இதுதான் வந்து வீட்டில் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கப்புறம் போய் சமைக்கணும். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்கு போகிறதுனால நிறைய திங்ஸ் எதுவுமே நான் வாங்கலை. வீட்டில் வாங்கி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி வச்சுட்டு போக போகிறேன். ஏன்னா வந்து ஜாக் சொல்லிட்டாங்க, ஃப்ரிட்ஜில் எதுவும் வைக்காத, நான் க்ளீன் பண்ணிடு, ஏன்னா நான் எப்போ வரேன்றது தெரியாது, அதனால் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போ அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுனால நிறைய திங்ஸ் எதுவுமே டம்ப் பண்ணி வாங்கி வைக்க வேணாம் அப்படின்ட்டு
தண்ணி
எடுத்து குடிமா. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா, கொத்தமல்லி இருக்குது, கொத்தமல்லியும் பன்னீரும் இருக்குது. ஏதாவது பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு கொத்தமல்லி ரைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க வாணி அக்கா, அவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு. சரின்ட்டு அதுக்கும் போயிட்டு கிஃப்ட்டு வாங்கணும். மெயினாக கிஃப்ட்டு வாங்கிட்டு அப்படியே அவங்கள போய் பார்த்துட்டு இன்றைக்கி பார்ட்டி அட்டன் பண்ணிவிட்டு வரணும். அவ்வளோதான். இதை வந்து இது பண்ணிடுறேன். இப்போது அவந்திக்காக்காக காலை டிஃபன் வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போது அவந்திக்காக்காக சத்து மாவு வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். எந்த கப்பால் எடுக்கிறோமோ அதே அளவு வந்து சரி பங்காக எல்லாமே எடுக்கணும். பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து வறுக்கணும், பச்சையாக சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. ரொம்ப கலர் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஒரு கப்பு அதே கப்பாலே வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதையும் வந்து கொஞ்ச நேரம் வறுக்கணும். ரொம்ப நேரம் வறுத்தோம் அப்படின்னா பொறி பொறியாக வந்து இதாகிடும், தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்ச நேரம் மட்டும் வறுத்துக்கலாம். இப்போது ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு கப்பை வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். நம்ம எப்பவும் எடுக்கிற சாப்பாட்டு ரைஸ் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அடுத்த பொருள்லாம் சேர்க்குறேன். அடுத்து ஒரு கப்பு அதே அளவுலேயே வந்து பாதாம் பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்து ஒரு கப்பு வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து பாதாம் பருப்பு, சாரி பிஸ்தா பருப்பும் சேர்த்துக்கிறேன். இதுவும் வந்து கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய், அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். எல்லாத்தையும் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்ச நேரம் வந்து ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஐயோ, என்ன சவுண்டு, என்ன sound? C C C C C C. ஐயோ, இங்கே டா C C C C. டாய் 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 டாய். ஆறு பட்டலது. வேணாம் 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 வேணாம். இப்போ காலையில் டெய்லி அவந்திகாவுக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ராயர் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணணும். அப்புறம் இங்கே இருக்க ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் போடணும். இங்கே பாருங்கள், இப்போ எவ்வளோ திங்ஸை எடுத்து கீழே போட்டிருக்கா பாருங்கள். இதுதான் வந்து அவந்திகாவோட டெய்லி ரொட்டீனாக இருக்குது. என்ன என்ன சொல்லு, இதான் உன்னோட ரொட்டீனா? ம், இதான் உன்னோட ரொட்டீனா? இந்த பிள்ளை நம்மளை வந்து அம்மான்னு கூப்பிட மாட்டுது. அவங்க அப்பாவை பார்த்தா மட்டும் அப்பா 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 அப்படின்னு கூப்பிடுது. ம், சரி, ஓகே, அடிப்படலை, எழுந்திரி, அடிப்படலை. ம், ஆ, எப்படி எப்படி அப்பா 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 எப்படி அவந்திகா எப்படி சொல்லுவ? எப்படி அப்பா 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 அப்பா? இப்போ நல்லா வந்து ஆறிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து இது பிஸ்தா பாதாம்லாம் வந்து ஆயில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதனால் கொஞ்சம் விட்டு விட்டு தான் அரைக்கணும். ரொம்ப சூடாக்கி அரைக்கக்கூடாது.
நான் அரைச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்கல. நீங்கள் வந்து 6 மாதத்துக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நைஸாக நம்ம அந்த ராகி பொடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அரைக்கணும். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். ஏன்னா அவந்திக்காவுக்கு வந்து 10 மாதம் தொடங்கிருச்சு இல்லையா, அதனால் ரொம்பவும் நைஸாக போட்டு அரைச்சோம்னா குழந்தை வந்து ஈஸியாக வந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
இது என்ன
ஈஸியாக என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா முழுங்கிருவாங்க. அப்போ வந்து நம்ம வந்து அதில் போடாத ரத்தங்க, அது பன்னீர். அதனால் என்னென்னா கொஞ்சம் கொர கொரமாக வந்து இது பாப்பாவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன்.
பன்னீர் குலாப் போட்டிருக்கீங்களா?
இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பேனில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அம்முடா கொஞ்சம் தண்ணி குடுறா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இந்த தண்ணியா?
ஆமாம், இது புடிமா.
அந்த தண்ணி
இது வந்து எப்படி நம்ம வந்து சாதம் வேகிறோம் அதே மாதிரி ஒரு போதும் கொடுங்க.
இது
கொஞ்சம் நேரம் வேகணும். 1.5 டம்ளர் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கணும். இது வந்து சிம்மிலே வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சிட்றேன். நான் வந்து 10 மாதம் ஆயிடுச்சுன்றதுனால நான் வந்து குழந்தைக்கு வந்து கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் வந்து சர்க்கரையும் சேர்க்குறேன். இதில் வந்து கொஞ்சம் உப்பும் சர்க்கரையும் ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சேர்த்தா தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
அம்மா தெரியும், நீங்க இப்படி செய்ய போறீங்களா இல்லையா?
ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து நெய்யிலேயே நல்லா வேகணும்.
அம்மா அம்மா நீங்க இப்படிதான் செய்ய போறீங்களா?
இது வந்து அப்படியே போய் கீழே ஒட்டிடாமல் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க நம்ம வந்து இது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த நம்ம அரிசி பருப்பு எல்லாமே வந்து வேகணும். வெந்துருச்சு அப்படின்னா குழந்தைக்கு வந்து நல்லா கிரேவி மாதிரி வந்தோடனே நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிரேவி மாதிரி இந்த மாதிரி வந்துடும். இந்த சமயத்தில் நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அவந்திக்காவுக்கு வந்து இப்போ இதை நான் கொடுக்க போகிறேன்.